ஆண்டிப்பட்டி தாலுகா, தேனி மாவட்டம். ஆண்டிப்பட்டி அருகே 100 அடி ஆழமுள்ள கிணற்றில் தவறி விழுந்து 3 நாட்களாக தவித்து வந்த குட்டி நாய் ஒன்றை கயிறு கட்டி இறங்கி பத்திரமாக மீட்ட தீயணைப்பு துறையினருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள மொட்டனுத்து கிராமத்தை சேர்ந்தவர் ஜெயராமன். 3 நாட்களுக்கு முன்பு இவர் வளர்த்து வந்த குட்டி நாய் ஒன்று தொலைந்து போனது. பல இடங்களில் ஜெயராமன் தேடியும் குட்டி நாய் கிடைக்காத நிலையில் அருகே உள்ள 100 அடி ஆழம் கொண்ட தண்ணீர் உள்ள கிணறு ஒன்றில் தவறி விழுந்து குட்டி நாய் உயிருக்கு போராடி வந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து ஜெயராமன் கொடுத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற ஆண்டிப்பட்டி தீயணைப்புத்துறை இணை அலுவலர் முத்துக்குமரன் தலைமையிலான தீயணைப்புத் துறையினர் கயிறு கட்டி உள்ளே இறங்கி சுமார் 1 மணி நேரம் போராடி குட்டி நாயை பத்திரமாக மீட்டனர். மீட்டு உடனடியாக குட்டி நாய்க்கு பிஸ்கட் வழங்கி உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர். 3 நாட்களாக 100 அடி ஆழமுள்ள கிணற்றில் தவறி விழுந்து உயிருக்கு போராடி வந்த குட்டி நாயை கயிறு கட்டி உள்ளே இறங்கி பத்திரமாக மீட்டு வந்த தீயணைப்பு துறையினருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது.
இழு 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 இழு, உரசில உரசில, இழு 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 இழு, அவ்வளவுதான் இழு.
இல்ல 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 இல்ல, நீ அங்கிட்டு கை அங்கிட்டும் புரியுமாடா?
ஆ உரசில உரசில உரசில, இல்லையா இல்லையா, உரசில இழு.
குட்டி மேல தவ்வாது மனா, மனா குட்டி தவ்வாது, நீ உள்ளே போட்டு சொல்றேன்.
ஆ அவ்வளவுதான். இல்லையா இல்லையா, வந்துருச்சா? இல்லையா?
இல்ல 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 இல்ல
ஆ இல்லையா இல்லையா, அவ்வளவுதானே. ஆ இல்லையா, இழுப்பா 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 இழுப்பா, இல்லையா உரசில உரசில, இழு இழு இழு,
இல்ல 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 இல்ல, வந்துருச்சு வா. இல்ல இல்ல,
இழுத்துரு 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 இழுத்துரு
நாயை ஒரு ஆள் வாங்கிக்கங்கண்ணே.
போ வரேன்.
இழுத்துரு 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 இழுத்துரு,
நல்லா புடி,
கருப்பு நீ இழுக்காத மேல போகும் தொட்டி.
ஆ இழுத்துரு இழுத்துரு,
பிடிச்சிக்க பிடிச்சிக்க. கருப்பு நீ மேல தூக்கு தூக்கு, எழுதுடா.
அப்படியே நாயை வாங்கிங்க,
நல்லா
நல்லா பிடிங்க. அப்படியே நானே ஏறிக்கிறேன், எதுவும் பண்ண வேணாம்.
அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை.
ஒரு தூக்கிறேன் மேல
இல்ல இல்ல, நான்
திரும்பி உள்ள விழுந்துடாம.
அவர் கை பண்ணு, கை பண்ணு.
போயிடுச்சா? போல.
கையெல்லாம் பிடிக்க முடியாது.
விட்டுருங்க.
கீழே ஒட்டி ஒட்டி அவனை நிற்கிறேன்.
அவர் ஒருத்தர்லாம் அங்க, அவர் அங்க போக சொல்லுங்க, இங்க வர சொல்லுங்க.
ஓகே,
பிடிச்சிக்கா.
அண்ணா, இந்த லைட்டை தூக்கி விடணும்ண்ணே.
ஒரு வர்றேன். கருப்பு நீ தூக்குற,
அல்ல சிக்கிட்டு
கருப்பு நீ தூக்கு. கருப்பு அவ்வளவுதான்.
லைட்டு மேல தூக்கு.
ஓகேண்ணே.
ஏய் ஓகே தானே?
அப்படியே பாராம பாராம ஆ
புடிச்சிருவீங்களா?
புடிச்சிருவோம்ண்ணே.
பாராம பாராம பாராம.
அண்ணே உங்க பக்கம் விடணும்ண்ணே.
ஆ விடு விடு விடு.
வர்றோம்ண்ணே வர்றோம்ண்ணே வர்றோம்ண்ணே.
நீங்க கையெடுங்க.
ஈக்குவலாக வருதா மனோரா?
கொஞ்சம் இளமான பக்கம் விடணும்.
இல்லைம்மா,
ஏய் நீ கொஞ்சம் பிடிங்க சார்.
நீங்க மூணு பேருமே சார் பிடிக்காதீங்க சார். நீங்க நில்லுங்க சார்.
இல்ல
சார்
வேமா
ஒன்று சொன்னா போடு, ஒன்று சொன்னா போடு, ஒன்று சொன்னா மெதுவா விடு, மெதுவா விடு.
கருப்பு பொறுமையா விடு. கருப்பு கருப்பு
ஆ இறக்கிட்டாப்ல இறக்கிட்டாப்ல.
கருப்பு விடு, கருப்பு கொஞ்சம்.
கருப்பு விடு கருப்பு.
ஓகே.
ரெண்டு ஈகோ ஈவனா விடுங்கண்ணே,
ஆ
அப்படியே போங்க, அப்படியே போங்க.
ஈவனா விடுங்க.
ஆ ஆ
நீங்க மூணு பேருமே கையெடுத்துல ஒண்ணுன்னே போங்க.
ஏய், ஒரு இடம் நிப்பாட்டி போட்டோ ஒன்று எடுத்துக்கோங்கப்பா, பூரா வீடியோவா எடுக்காதீங்க.
இல்ல சார், கட் பண்ணிக்கலாம். ஸ்கிரீன்ஷாட்
கட் பண்ணலாமா?
ஆ ஆ
கட் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
ஆ.
அண்ணே
போற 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 போற.
போ போ போற போற போற. லூசு விடு விடு விடு.
விடுங்க, நீங்கள் விடுங்க.
அவ்வளோ.
ஓ சைடில் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்க. ஏய் இப்படியே நிப்பாட்டிருக்கியா?
ஆ
சைடில் பார்த்துக்க. சைடு கீடு ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்க.
அது இழுக்கக்கூடாது சார், இதுதான் சார் லோடு. நீங்கள் கையை விட விட அது இழுக்காது.
நம்ம இழுக்கணும், நம்ம இழுக்கணும்.
இழுக்கணுமா?
இழுங்க சார், இழுங்க.
ஆ ஆ விடு விடு, கையை விடு, கையை விடு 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 விடுங்க.
ஆ
ஆ ஆ மெதுவா மெதுவா போ. பார்த்து பார்த்து விடு விடுங்க. இதெல்லாம் தேவையில்லாத சிஸ்டம். எத்தனை நம்ம இத்தனை எத்தனை தயாரிக்க விட்டுருக்கோம், புதுசு புதுசாக சொல்கிறீங்க இருந்துச்சு.
அது ஒரு புடிமானம்ண்ணே.
என்னடா புடிமாடா
பிடிமான இல்லை, நீங்களே ஸ்லிப்பானாலும் இதில்
அண்ணே உண்மையிலே இல்லை அண்ணே,
இதுக்கு இத்தனை நாள் தேவையில்லை, அந்த ஒரு ஆளை போது விடுறதுக்கு.
ஒரு தெரியும் இந்த இதா இருக்கு எல்லாம் அப்படிதான் இருக்கும்.
தூக்குறதுக்கு மட்டும்தான் ஆள் வேணும், தூக்குறதையும் இழுத்து பிடிக்க ஆள் வேணும்ல, அதெல்லாம் சிக்காது.
அந்த கயிறு அதில் போய் அறுத்து நனைஞ்சு இதாகி சிக்கா நான் மரத்தில் அறுத்துக்கிறேன். கயிறு ஒரு நினச்சிக்கிறேன். எத்தனை
ஏன்னா அது பைப் மாதிரி நான் வலிக்கிட்டே தானே வரேன்.
விடுங்க. நீங்கள் தோட்டத்துக்கார, நானும் தோட்டத்துக்காரர். மெதுவா மெதுவா போ. ஆ கருப்பு அவங்க கயிறு இல்லை, கருப்பு அவங்க கயிறு இல்லை சொல்கிறேன். இல்லை இல்லை.
அண்ணே கல்லுண்ணே.
ஏ கல்லு முன்னாடி முடிஞ்சு. கருப்பு இல்லை, மேலே இல்லை, மேலே தூக்குவாங்க. கயிறு தூக்கு தூக்கு தூக்கு.
இல்லையா இல்லையா என்ன இல்லையா கருப்பு என்ன இல்லையா இல்லையா?
போ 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 போற. கருப்பு விடு.